J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற ஏராளமானவருக்கு முறையான முறைமை இல்லாமல் அரசாங்கம் ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வருவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த நியமனங்கள் தொடர்பாக அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் எனவும் இது தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாகவும் ஜோசப் ஸ்டாலின் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
வவுனியா ஹொரவப்பத்தானை வீதி பகுதியில் இளம்பைக்குளம் பகுதியில் வீட்டு வளாகத்தில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் இரண்டுடன் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ரவைகளும் மீட்கப்பட்டன. வீட்டின் உரிமையாளர்களின் கழிவு தொட்டி ஒன்று அமைப்பதற்காக வீட்டின் பாவனையற்ற வாயில் முன்பாக குழியொன்றினை ஜேசிபி உதவியுடன் இன்று காலை வீட்டின் உரிமையாளர் தோண்டியுள்ளார். இதன்போது குறித்த குழியினுள் துப்பாக்கி மற்றும் ரவைகள் கண்டெடுக்கப்பட்டதை அடுத்து வீட்டின் உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் வழங்கியிருந்தார். சம்பவ இடத்துக்கு விரைந்த வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மற்றும் தடவியல் பிரிவு போலீசார் ஆகியோர் துப்பாக்கி மற்றும் ரவைகளை மீட்டுள்ளனர். அதன் பின்னர் தடவியல் பிரிவு போலீசார் பகுப்பாய்வுகளை மேற்கொண்டிருந்தமையுடன் மீட்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் ரவைகள் இருபது வருடங்களுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டமையுடன் அவை டி ஐம்பத்தி ஆறு ரகத்தின் சேர்ந்த இரு துப்பாக்கிகளும் நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ரவைகளும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்ற உத்தரவுடன் அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர்.
யாழ் அரியாலை சிந்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி ஆரம்பகட்ட அகழ்வின் போது இருந்து இன்றுடன் பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதுடன் அடையாளம் காணப்பட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் புதைக்குழியில் இருந்து வெளியே மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள பத்தொன்பது எலும்புக்கூடுகளும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்ட வைத்திய அதிகாரி குறித்த எலும்புக்கூடுகளை நீதிமன்றத்தின் பாதுகாப்பில் வைப்பிலிடுவார் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்பட்ட மனித புதைக்குழி பரிச்சாத்த அகழ்வு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா அவர்களின் மேற்பார்வையில் இன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த பரிச்சாத்தி அகழ்வின் போது பணியானது இன்றுடன் தற்காலிகமாக நிறைவுறுத்தப்படுகின்றது. இம்மனித புதைக்குழி அகழ்வு பணியானது மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நீடிக்க நீதவான் நேற்று அனுமதி அளித்திருந்தார். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கான அகழ்வு பணிக்கான பாதீடு இன்று சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்துள்ளார். இதற்கமைய அடுத்த மூன்றாம் கட்ட அகழ்வு பணிக்காக உத்தேச திகதியாக ஜூன் இருபத்தி ஆறாம் திகதி நீதவான் அனுமதித்துள்ளார். குறித்த உத்தேச திகதிக்குள்ளாக சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டில் நிதி கிடைக்கப்பெற்றால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி உத்தேச திகதியில் இடம்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளித்துள்ளதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ஜுனா விடுதலை புலிகளின் அமைப்பினை தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் விடுவிக்கப்பட்ட முன்னூறு கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் வீண் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமது தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். இது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ஜுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகின்றது. ஆனால் இது இனங்களுக்கிடையிலான சந்தேகத்தையும் உடன்பாடுகளையும் ஏற்படுத்தும். முன்னூறு கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டயஸ்போராக்களிடம் இருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதன் உண்மைத்தன்மை என்னவென்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு விரும்பிய அனைத்தையும் குறிப்பிட முடியாது. அர்ஜுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கும் உத்வேகம் அளிக்கும் வகையில் அமையும். நகத்தால் கிள்ளியெறிய வேண்டியதை கோடாரியால் வெட்டி வீழ்த்து நிலையும் அரசாங்கம் உருவாக்கக்கூடாது. அர்ஜுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிப்புக்கு தடையாக அமையலாம். விடுதலை புலிகளின் அமைப்பினை இவர் தனது குறுகிய அரசியல் நோக்கத்துக்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைக்குழி விசாரணையில் வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துமாறு இலங்கை அரசுக்கு சர்வதேச மன்னிப்பு சபை அழுத்தத்தை பிரயோகித்துள்ளது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள இரண்டாவது செம்மணி புதைக்குழி என்று சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் இதுவரை பத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது இலங்கையின் உள்நாட்டு போரின் போது நடந்ததாக கூறப்படும் நீதிக்கு புறம்பான கொலைகள் தொடர்பான நீண்ட காலமாக தாமதமாகி வரும் உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. விசாரணையை வழிநடத்தும் நீதித்துறை மருத்துவ அதிகாரி நாற்பத்தி ஐந்து நாள் நீடிப்பு கோரியுள்ளதாகவும் அடுத்த கட்டத்துக்கான செலவு மதிப்பீட்டை சமர்ப்பிக்க நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டதாகவும் வடக்கின் பத்திரிகையாளர் குமணன் கணபதி பிள்ளை தெரிவித்துள்ளார். பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேகக்கிடமான அருகிலுள்ள பகுதிகள் ட்ரோன் மூலம் படம் பிடிக்கப்பட்டன. மேலும் அந்த காட்சிகள் மேலும் பகுப்பாய்வுக்கு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அகழாய்வு பணிகளின் அடுத்த கட்டம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு மனித உரிமைகள் அமைப்பான சர்வதேச மன்னிப்பு சபை இலங்கை அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது. அவர்களால் மூன்று முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. போதுமான வளங்களை ஒதுக்குதல், குடும்பங்கள் மற்றும் ஊடகங்களுக்கான அணுகலுடன் வெளிப்படைத்தன்மையை பராமரித்தல் மற்றும் தளத்தின் ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல்.
எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஊடாகம் மற்றும் நாட்டை சுற்றியுள்ள கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்றும் வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை பெய்யும் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வெசாக் பௌர்ணமி தினமன்று ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் ஒரு தொகுதி கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டவர்களின் நிதி மோசடி குற்றச்செயலுடன் தொடர்புடைய அதுல என்பவர் விடுதலை செய்யப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது சட்டவிரோதமான முறையில் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகத்திடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி சில கைதிகள் சட்டவிரோதமான முறையில் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டமையுடன் தொடர்புடைய அதிகாரிகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
தனியார் பல்கலைக்கழகங்களில் கல்வி இளங்கலை பட்டம் பெற்ற ஏராளமானவருக்கு முறையான முறைமை இல்லாமல் அரசாங்கம் ஆசிரியர் நியமனங்களை வழங்கி வருவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த நியமனங்கள் தொடர்பாக அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை தெரிவிக்க வேண்டும் எனவும் இது தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாகவும் ஜோசப் ஸ்டாலின் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.